மனைவியை மட்டும் பத்திரமா பார்த்துங்க. மனைவி தான் எல்லாம், புரியுதுங்களா? மனைவி இல்லைனாக்கா சகலமும் போச்சு. நீங்கள் வீட்டில் யாரை வேணாலும் இழக்கலாம். மனைவி இழந்தா பாரு, சங்கு கூட வாசிக்கு பாருங்க. மனைவி இழந்தனால சகலமும் போச்சு. அதே மாதிரி பெண்களுக்கு எங்க மரியாதை இருக்குதோ, எங்க நல்லா நடத்துறாங்களோ அங்க வந்து செல்வம் தங்கும். புரியுதுங்களா? இந்த வரதட்சணை கொடுமை, அந்த கொடுமை, இந்த கொடுமை நிறைய நடக்குது. அதெல்லாம் கூடாது. உன் வீட்லயும் பொண்ணு இருக்கு தானே, நாளைக்கு அதான் நாளைக்கு அதுவும் கேட்பான்ல. அதனால பெண்களுக்கு மரியாதை கொடுங்க, மனைவிக்கு மரியாதை கொடுங்க. செல்வம்லாம் தங்கம். எங்க பெண்களுக்கு மரியாதை இல்லையோ அங்க ஜீரோ தான், கீழே அடிமட்டத்துக்கு தான் போகணும். சரிங்களா? யூடியூப்ல இருந்து பாப்பீங்களா?
பாப்பா
பாப்பீங்களா? சரி சரி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பார்த்துருக்கேன்.
திருவண்ணாமலை அண்ணா ஆபீஸ்ல போடுங்க, நான் வருவேன். சரிங்களா? போயிட்டாங்க சார்.